உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இந்த இறுதி கட்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டரை மாதம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டரை மாதம், அதுலேயும் எழுபத்தி ஐந்து நாட்கள் மேஷராசி அன்பர்களுக்கு. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ஒரு புறம் பத்தொன்பதாம் தேதி இந்த மாதத்தில் அக்டோபர் பத்தொம்போது இருபதாம் தேதி பார்த்திங்கன்னா அவர் உங்களுக்கு கடகத்திற்கு அதிசார பயிற்சி அடைகிறார். அது மட்டும் இல்லாமல் வக்ர நிலையும் பெ பெறுகிறார். அதுலேயும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு சூரியன் இந்த இரண்டரை மாதமும் கன்னி, துலாம், கிட்டத்தட்ட விருச்சகம் வரைக்குமே கண்டினியூவாக அவர் பயணம் செய்கிறார். இவருடன் இணையக்கூடிய கிரகம் செவ்வாய், ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதி. அப்போது இந்த இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த புதனும் ப்ளஸ் சுக்கிரனும் இவர்கள் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய இடமும் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி, துலாம், விருச்சிகத்தில் பயணம் பண்ணக்கூடிய நிலை. இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு குரு உச்சம் அடைஞ்சு அந்த உச்ச குரு பார்க்கக்கூடிய இடம் அப்படின்றத நாம் பார்த்தோன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானம், அதாவது கன்னி, அதாவது கடகத்தில் இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் வந்து விருச்சிகத்தை பார்க்குறார். அப்போ விருச்சிகம்ன்றது உங்களுடைய எட்டாம் வீடு, பட் அதுவும் செவ்வாய் பகவானுடைய வீடு தான். அப்போ அந்த இடத்துல பார்க்கக்கூடிய அந்த பார்வையால் மேஷராசி அன்பர்களுக்கு இத்தனை நாட்கள் தீராத பிரச்சனைகள் தீரும், இக்கட்டான நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகுன்ற அளவுக்கு ஒரு தண்டனைக்குரிய நிலையில் இருக்கக்கூடியவங்க கூட அந்த இடத்துல இருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கும் தன்னை சார்ந்தவங்க, தன்னை விட்டு பிரிஞ்சவங்க, தனக்கானவங்க நினைச்சவங்க கூட தன்னை காயப்படுத்திட்டாங்களேன்ற மன உளைச்சல் இருக்கிறவங்க தன்னை வந்து அடையக்கூடிய ஒரு கால நேரமாக இது இருக்கும். அதாவது ஒரு விமோசனம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. அதுலேயும் நீங்கள் இன்னும் இந்த காலகட்டங்களில் இந்த இறுதிக்கட்ட எழுபத்தி ஐந்து நாட்களில் நீங்கள் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எந்த விதத்தில் உங்களுக்கு சில நன்மைகள் வந்து அடைய போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குரு பார்வை ஒரு புறமாக இருந்தாலும் அதே வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் இந்த காலகட்டங்களில் துலாமில் நின்று அந்த செவ்வாய் தனது சுய வீட்டை பார்க்கிறார். உங்கள் உங்களுடைய ராசியவே அவர் பார்க்கிறார். இது ஒரு ஹைலைட்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இறுதிக்கட்ட காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய நிலைகள் அந்த விருச்சிகத்தில் பார்க்கக்கூடிய அந்த பார்வையை விட உங்களுடைய டைரக்டாக குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் மகரத்தில் பார்க்கிறார். மகரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம். அப்போது பதினொன்று லாபஸ்தானத்தில் இந்த குரு பகவானது பார்வை விழும் பொழுது மேஷராசி என்பவர்கள் ஏழரை சனியினுடைய தாக்கத்தில் வீண் விரயங்களையும் மன உளைச்சல்களையும் அதையும் தாண்டி இக்கட்டான நிலைமை. இக்கட்டான நிலைமைனா கேட்ட இடத்துலையும் பணம் வரலை, கொடுக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக கொடுக்க முடியல, செய்யக்கூடிய வேலையை முடித்தா பணம் வரும், அந்த வேலையும் முடிக்க முடியல, முடித்தாலும் வர வேண்டிய பணம் நிலுவையில் நிற்கக்கூடிய நிலை கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நீடிச்சிருக்கும். இதனால் உங்களுடைய வாழ்வாதாரத்திலேயே இத்தனை நாட்கள் இல்லாத ஒரு பதட்டம் பயம் உங்களுக்குள்ளே உருவாகி இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா குடும்ப ரீதியில் இத்தனை வருஷமாக யார் மேல் அபிப்பிராயம் வச்சு அவங்களுக்காகவே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சீங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல், உங்களை புரிஞ்சிக்காத ஒரு நிலை. அதுலேயும் தேர்ட் பர்சனுடைய குறுக்கீடுகள் தலையீடுகளால் அவர்கள் மனம் மாறக்கூடிய ஒரு நிலையையும் உண்டாகியிருக்கும். இதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. உங்களை நீங்கள் உங்களுடைய உண்மையான அன்பு, பாசம், உங்களுடைய நேர்மை, உங்களுடைய குடுக்கல் வாங்கல் ரீதியில் முதல் கொண்டும் உங்களுடைய பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் என்னன்றதை மற்றவங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புறம் குரு பகவான், மறுபுறத்தில் சனி பகவான் தான் இத்தனை நாட்களாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாரு. அப்போ அந்த சனி பகவான் இருக்கிற இடத்துல குரு பார்வை விழுது. இதுதான் மெயின் ஹைலைட். அப்போ என்னன்னா, குரு பார்வை கரெக்டாக ஒன்பதாம் பாவத்தில் விழக்கூடிய இந்த நேரம் ஒன்பதாம் பார்வையை உங்களுடைய பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கிற சனியை பார்க்கிறார். அப்போது பன்னிரெண்டாம் பாவம்ன்றது இத்தனை நாட்களாக வீண் விரயங்கள், கடன் சுமைகள், பத்து ரூபா சம்பாரித்து நீங்கள் கடன் வாங்கிய பணத்துக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுறது வேறு, அந்த இன்ட்ரெஸ்ட்டையே நீங்கள் வட்டிக்கு பணம் வாங்கி இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கி கட்டுறது வேறு. அப்போது கடன் சுமைகள் அதிகம் அதிகமாகக்கூடிய நிலைமை, சம்பாதிக்கிறது தெரியும், மிச்சம் வைக்க முடியாத ஒரு நிலைமை உங்களுக்கு உருவாகியிருக்கும். அது மட்டும் இல்லை, எஃபோர்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேல் உங்கள் தகுதிக்கு மீறியும் எஃபோர்ட் போட்டு ரிஸ்க் எடுப்பீங்க, வேலையிலையும் சரி தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி மேஷராசி அன்பர்கள். ஆனால் நைன்டி நைன் பர்சன்ட் கிளாரிட்டியாக இருக்கும், உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். கடைசி ஒரு பர்சன்டில் பார்த்தா அது ரிஜெக்ட் ஆகும், பிரேக் ஆகும். அதில் எந்த விதத்துலேயுமே உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாமல் உங்களோடு இருக்கிறவங்க, உங்களை சார்ந்தவங்களுக்கு அந்த பலன் போய் சேரக்கூடிய நிலைமைகள் உருவாகும். அப்போது இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பொருளாதார நெருக்கடி, அதே நேரத்தில் வேலையில் தேவையில்லாத சிக்கல்கள், கூட வேலை செய்கிறவங்களுக்கே உங்களுக்கு குடைச்சல்கள் தரக்கூடிய நிலைமை, எங்கே நீங்கள் மேலே போயிடுவீங்களோ, உங்கள் மேலே மற்றவர்களுடைய ஃபோக்கஸ் வந்துருமோ அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனோ ஒரு ஊதிய உயர்வோ கிடைச்சிடக்கூடாதுன்ற அளவுக்கு உங்களுக்கு மறைமுக சூழ்ச்சிகளும் சந்திச்சிருப்பீங்க. அப்போ அந்த சூழ்ச்சிகளை உடைச்சி சுக்குநூறாக்கக்கூடிய அளவுக்கு இடைப்பட்ட வர இந்த எழுபத்தி ஐந்து நாட்களில் உங்களுடைய பலமான செயல் ஆற்றலாக இருக்கும், நல்ல ஆற்றல் மிக்க செயல்களாக இருக்கும். அப்போது இறங்கிய வேலைகளை நூறு சதவீதம் சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய காலமாக இருக்கும். பொருளாதார ரீதியில் குடுக்கல் வாங்கல் ரீதியில் கொடுக்க முடியாத இடத்துலையும் கரெக்டாக கொடுத்து பணத்தை வாங்கி செயல்படுத்தி உங்களுடைய வேலையிலையும் உங்களுடைய தொழில் ரீதியிலையும் வரக்கூடிய வருவாயையும் அடையக்கூடிய காலமாக இருக்க போகுது. ஏன்னா இத்தனை நாட்களை வீண் விரயங்களாக இருந்த செலவுகள் சுப செலவுகளாக மாறப்போகுது. அதுவும் பனிரெண்டாம் பாவத்தில் இந்த நிலை உருவாகும் பொழுது பனிரெண்டாம் பாகம்ன்றது உங்களுக்கு தொலை தொடர்பு அப்படின்னா ஒன்று, நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளை எதிர்பார்க்குறவங்களா இருந்தால் இது உங்களுக்குரிய நேரம். இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா அதற்குரிய வாய்ப்பு மிக அருமையான ரீதியில் கை கொடுக்கும். கடந்த காலகட்டங்கள் தவறி தவறி போயிருக்கலாம், பட் இப்போ மூவ் பண்ணுங்க, நூறு சதவீதம் சக்சஸ் அடையும். அதுலேயும் வெளிநாட்டில், ஏன்னா பன்னிரெண்டாம் பாவம் வெளிநாடு சார்ந்து இருக்கிறவங்களுக்கு மிக அருமையான யோக காலமாக இருக்கும். எப்படின்னா அந்த குரு பார்வையே அந்த சனியை பார்க்கறதுனாலே மீளா பிரச்சனையில் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையிலே இந்த காலகட்டங்களை நான் கடந்து போகவே முடியல, ஏன் பிறந்தேன்னு தெரியலன்ற அளவுக்கெல்லாமே மன அழுத்தத்திலையும் ரண வேதனையிலையும் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து அழகாக நீங்கள் ரிலீஃப் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு டேர்னிங் உருவாக்கக்கூடிய அறையா அருமையான அமைவுகள் உண்டாக போகுது. உங்களுக்கு முயற்சிகள் பலப்படுத்துங்க. இப்போ உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். வேலையில் அவ்வளோதான், வேலையே போகக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சேன்ற பயம் உங்களுக்கு வேண்டியதில்லை. அதையும் தாண்டி அருமையான இடத்துல ஸ்டாண்டர்டாக அமரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையப்போகுது. அதுலேயும் மேஷராசி என்பவர்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலம். கடந்த காலகட்டங்களில் இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கு கூடி வந்திருப்பீங்க. ஆனால் கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆகிருக்கும். மீண்டும் இப்போ முயற்சி எடுங்க, கைகூடி வரக்கூடிய காலமாக அமையப்போகுது. இஷ்டப்பட்ட வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை, இவங்க தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு நினச்சி விரும்பி திருமணம் செய்யணும்னு நினச்ச அந்த வாழ்க்கை கடந்த காலகட்டங்களில் தேவையில்லாத சில சூழல்களால் அப்படியே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலை, இதை தாங்கி ஃபேஸ் பண்ண முடியாத நிலைக்கெல்லாம் ஆளாயிருந்திருப்பீங்க. இப்போ மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அதுலேயும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு அருமையான அமைப்பை உருவாக்கிடுவீங்க. குறிப்பாக மேஷராசி என்பவர்களுக்கு வீடு கட்ட வாய்ப்பு கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் நூறு சதவீதம் சிலருக்கு வீடு டக்குன்னு வாங்கி குடி போகக்கூடிய வாய்ப்புகள் அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. முயற்சிகளை கரெக்டாக மூவ் பண்ணி இந்த வாய்ப்பு கிடைச்சா மிஸ் பண்ணிடாதீங்க, பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு அரைகுறை குழப்பம் இருக்கலாம், இந்த நேரத்தில் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற மாதிரி வேண்டியதே இல்லை, யோசனையே வேண்டியதில் இறங்கி செயல்பட்டு அதை முடிக்க. பூமி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைஞ்சா இன்னுமே நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை, செயல்படலாம். ஆனால் வண்டி வாகனங்களில் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனங்களுடன் வாங்கிறத கூட கொஞ்சம் தடை செய்து பொறுமையாக வாங்குங்க. ஆ ஆடம்பர விஷயங்கள் எது உங்கள் கண்ணுக்கு எதிரில் வந்து நின்னாலும் அதை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு உங்கள் வேலை உங்களுடைய குடும்பத்திற்கு சார்ந்த வளர்ச்சி பாதையில் நீங்கள் அடி எடுத்து வைங்க. உங்கள் வளர்ச்சி மட்டும்தான் உங்களுக்கு இமேஜை உண்டாக்கி கொடுக்கும். இல்லைன்னா உங்களோட இருக்கிறவங்களே உங்களை அலட்சியப்படுத்தக்கூடிய நிலமும் உருவாகிடும். அது மேஷராசி என்பவர்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய அதை சார்ந்த அனுபவங்களை சந்தித்தவங்க நீங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா மற்றவர்களுக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட திறமை, ஆற்றல், மேன்மை எல்லாமே இருக்குது. அதே சமயம் மேஷராசி என்பவர்களுக்கு டாக்குமெண்ட், அந்த எழுத்து சம்மந்தப்பட்ட உங்களுடைய அந்த ப்ராப்பர்ட்டிஸ் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இந்த நேரத்தில் சரி செய்திடலாம். முயற்சிகள் செய்யுங்க. பூமி சம்மந்தப்பட்ட தகராறுகள் வழக்கு கோர்ட்டு ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட அழகாக நீங்கள் ரிலீவ் பண்ணி வெளியில் வரலாம். முயற்சிகள் பலமாக இறங்கி செயல்படுத்தலாம். ஏன்னா குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுக்கு வந்து டைரக்டாக உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தில் விழுறதுனால ஏற்கனவே திருமணமாகி மறுமணத்திற்குரிய இடம் தான் அந்த பதினோராம் பாவம். அப்போது அந்த இடத்துல குரு பார்வை விழ உச்ச குரு பார்க்கிறார். அப்போது கம்பல்சரி இப்போ மூவ் பண்ணுங்க, அந்த திருமண வாய்ப்பு கைகூடி வரும். குறிப்பாக ஆரோக்கிய ரீதியில் நிறைய சிக்கல்களை சந்திச்சுட்டீங்க. உங்களுடைய கழுத்து, பேக் பெயின், இடுப்பு வரைக்குமே சில பிரச்சனைகளை நரம்பு ப்ளஸ் ஜவ்வு எலும்பு வரைக்கும் பாதிப்புகள் கொடுத்துருக்கும். அது எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒர்க் அவுட் ஆகலைன்ற மாதிரி இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் அதற்குரிய தெளிவான உங்களுக்கு வழிமுறைகள் கிடைக்கும். அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகளை சந்தித்து டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைகளை சந்தித்து இன்னைக்கு பிடிச்ச வாழ்க்கையே தன்னை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமை மீண்டும் ஒன்றிணையக்கூடிய காலம் வருமா, வாய்ப்புகள் கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு இந்த இறுதிக்கட்ட எழுபத்தி ஐந்து நாட்களில் குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள் தீரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விலகும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய நிலைமை மட்டுமல்லாமல் அவர்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய காலமாக இது மாறப்போகுது. ஏன்னா குடும்பத்தில் வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் போகக்கூடிய அளவுக்கு எந்த திருமண விஷயத்தை முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சீங்களோ அதுவே இன்னைக்கு உங்களுக்கு பெரும் தலைவலியாக மாறி நிற்கக்கூடிய நிலை. இந்த நிலைக்கும் சரியான பதிலடி கொடுத்து அந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்ணி குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் சரி செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் அடியெடுத்து வைக்கும் பொழுது மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையில் எடுத்து வைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க மேஷராசி என்பர்கள். ஆக உங்களுடைய வாழ்க்கை மேலும் வளமாக அமையும். நான் சொன்ன இந்த பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்தி ப்ளஸ் சர்வாஷ்டவர்கள் பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதில் இந்த குரு ப்ளஸ் சனி பகவான், சூரியன் ப்ளஸ் செவ்வாய் இவர்கள் எத்தனை பரல்களோடு இருக்கிறாங்கன்றதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஏன்னா ஒரு மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழு நல்லா இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். அதுவே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆகிட்டா டோட்டலாக நெகட்டிவாக ட்ராப் ஆகிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. நிறைய முறை நீங்கள் நினச்சிருப்பீங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஏன் நமக்கு மிஸ் ஆகுதுன்ட்டு. இப்படி ஜாதகத்தில் உங்களுடைய திசா புத்திகள் இருக்குது. இது எல்லாத்தையும் கலந்து ஆலோசனை செய்து எதில் இறங்கினாலும் அது பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.